அவர் என்னைக்கு போய் ஐயா பக்கத்துல உட்கார்ந்தாரோ, ஐயா கிட்ட நாங்கெல்லாம் யார் யாரெல்லாம் நெருக்கமா இருந்தோமோ அத்தனை பேருமே களவா போயிட்டோம். நான் கேட்கிறேன் ஜி.கே. மணி அவர்களே, நீ
தருமபுரி மாவட்டம் கடத்தூரில் சௌமியா அன்புமணி பங்கேற்ற நிகழ்ச்சியில் பேசிய பா.ம.க முன்னாள் MLA Veluchamy, GK. மணியின் தலைமையிலான கூட்டம்தான் சதித்திட்டம் தீட்டி சௌமியாவை தேர்தலில் தோற்கடித்ததாக கூறினார். ராமதாசுடன் நெருக்கமாக இருந்த தன்னை போன்றவர்களை விரட்டிவிட்டது ஜி.கே. மணிதான் என்று கூறிய வேலுச்சாமி, தருமபுரி மாவட்டத்தில் கட்சிக்காக உழைத்த பலரை ஒழித்து கட்டியவர் ஜி.கே. மணிதான் என குற்றம் சாட்டினார்.
நான் கேட்கிறேன் ஜி.கே. மணி அவர்களே, நீ இடஒதுக்கீடு போராட்டத்திற்காவது ஒரு நாள் ஜெயிலுக்கு போனது உண்டா? எங்கேயாவது நீ போராட்டத்தில் கலந்தது உண்டா? அவர் என்னைக்கு போய் ஐயா பக்கத்துல உட்கார்ந்தாரோ, ஐயா கிட்ட நாங்கெல்லாம் யார் யாரெல்லாம் நெருக்கமா இருந்தோமோ அத்தனை பேருமே களவா போயிட்டோம். யாரும் கிட்ட நெருங்க முடியாது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.